அரக்கோணம் அருகே அரசு நிதி உதவி பெறும் பள்ளியில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் மாதிரி நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் படிப்படியாக செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கீழ்ப்பாக்கம் பகுதியில் இயங்கி வரும் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் 80க்கும் மேற்பட்ட குழந்தைகள் கல்வி பயின்று வருகின்றனர். இப்பள்ளியில் தமிழக முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்பட உள்ளதால் இன்று அதற்கான மாதிரி நடைபெற்றது. இதில் 25க்கும் மேற்பட்ட குழந்தைகளுக்கு சாம்பாருடன் கூடிய ரவா கிச்சடி வழங்கப்பட்டது. இதில் தலைமை ஆசிரியர் கிறிஸ்துதாஸ், ஆசிரியர்கள் லில்லி ஜோசப், அனிதா, முதலமைச்சரின் காலை உணவு திட்ட பணியாளர்கள் லீனா மற்றும் யமுனா உட்பட பலர் உடனிருந்தனர்.